உங்க அப்பா விட்டு சொத்தியா நாங்க கேட்கறோம். 10.5.
போங்க சித்தப்பா.
இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால் வளர்ந்தது, எங்க மண்ணு.
சித்தப்பா, போ சித்தப்பா.
எனக்கு அவமானமா இருக்கு.
பெருமாந்திரம். ஐயோ.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
என்னுடைய இணை பெரியாத என்னோடு நான் வந்தால் மகிழ்ச்சி அடைகின்ற, நான் அடிக்கடி இங்கு வரவில்லையே என்று வருத்தப்படுகின்ற, வந்து போன போது மகிழ்ச்சியாக இருக்கின்ற யார் சொல்லுங்க பார்ப்போம்.
அறிவாளி கேட்கிறாரா மாப்பிள்ளை, பதில் சொல்றேன்.
மரம் செடி கொடிகள்.
முடி மாப்பிள்ள புரிஞ்சு போச்சு.
நிருபர் கேட்குறான், சார் என்ன சார் என்ன பண்ண? அவன் கேட்குறான், சார் இந்த மரத்தை வெட்டிட்டீங்களா? அப்போ நான் சொன்னேன், இது 100 தடவை நான் பதில் சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப அதே கேட்குறீங்க. நீங்கள் என்ன நோக்கத்தை கேட்குறீங்கன்னா, ராமதாஸ்ன்றவன் மரத்தை வெட்டுறவன் அப்படின்னு மக்களுக்கு திரும்ப திரும்ப தெரியாத மக்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் நீ இந்த கேள்வி கேட்குற.
வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே.
பூக்கள், மரம் செடி கொடிகள் பூக்கள். அதனால்தான் மரம் நடும் மரமே மாபெரும் மரம் என்று சொல்லியிருக்கிறோம்.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
அந்த வகையில் இன்றைக்கு 86 மரங்களை நட்டிருக்கிறோம்.
அவரே கொண்டு வைப்பாராம், அவரே எடுப்பாராம், பழி எங்க மேல போடுவாராம்.
சென்ற ஆண்டு 7770 மரங்கள், அதுவும் 14 வகையான மரங்கள், பழம் காய்க்கிற மரங்கள். ஐயோ, இப்ப வந்திருக்கோம்னா என்ன நினைக்கிறீங்கன்னா,
சார் இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இங்கே பயில்கின்ற மாணவ செல்வங்கள், நீங்கள் உங்கள் பெற்றோர்களுக்கு மட்டும் செல்வங்கள் அல்ல, இந்த நாட்டுக்கே நீங்கள் செல்வங்கள்.
ஆமா, உனக்கு பெண்ண வேணாம்.
நீ எங்க புறப்பட்டீங்க?
ஏட்டா சொட்ட பயல, நான் எங்க போயிட்டு வந்தாலும் உன்னை சொல்லுமாடா? ஏட்டா அப்படி உயிரை வாங்குற? யோ, கொஞ்சம் வெளி தெரிந்தா மூஞ்சில ஊத்து.
வெளியிலே போகும்போது நான் இந்த கல்வி கோயிலே பயின்றேன், இவ்வளோ பெரும் பதவியிலே நான் இருக்கிறேன்.
குழந்தாக்கா மாவனா நீ
மறந்துட்டீங்களா மாமா? நான் படிச்சு முடிச்சு வந்த உடனே நீங்க தானே எனக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்தீங்க.
எனக்கா ஒண்ணு செய்வியாடா?
அறுத்துக்கிட்டுமா?
உலகெங்கிலும் இந்த கல்வி கோயிலிலே பயின்றவர்கள் உலகெங்கிலும் பல்வேறு பணிகளிலே சிறந்த பணிகளிலே இருக்கிறார்கள் என்று சொல்லுகின்ற அளவிற்கு மாணவ செல்வங்கள் நீங்கள் உயர வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும், கொஞ்சம் பாருங்க.
கலவரம் செய்வது எங்களுடைய நோக்கமல்ல. நாங்கள் கலவரம் செய்தால் இந்த தமிழகம் தாங்காது. எங்களை அடக்குவதற்கு காவல்துறையும் பத்தாது.
அடி பாவி, பெத்த புள்ளைய பள்ளியிடத்துக்கு போடா பள்ளியிடத்துக்கு போடான்னு அடிக்கிற தாயை பார்த்திருக்கேன். ஆனா பள்ளியிடத்துக்கு போகாதடா கலவரம் செய்வது கொடுமைப்படுத்துற தாயை இங்கதான் பாக்குறேன். இந்த மங்கையர்க்கரசியை மறக்க முடியுமா? உன்னையெல்லாம்
வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு சம்பந்தமாக
பரம்பரை பரம்பரை இதே பொரிய வைக்கிறீங்களே, இன்னுமாடா நமக்கு போகாம இருக்குது.
வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு சம்பந்தமாக குடியரசுத் தலைவராக இருந்த ஜனாதிபதி
அற போது என்னால யாரை எழுப்பி விட்டது
ஆக இருந்த வெங்கட்ராமன் அவர்களை ராஜ்பவனிலே பார்த்து ஒரு கோரிக்கை மனு கொடுத்தோம்.
பாவம் யார் பெத்த பிள்ளையோ.
அப்படிப்பட்ட ஒரு சாதி ஈழவாசு. அந்த சாதியிலிருந்து 4 முதலமைச்சர்கள் வந்திருக்காங்க. 4 முதலமைச்சர்கள். ஆனா எங்கே நல்லா குடிங்கோ, குடிச்சிங்கன்னா உங்க ஜாதி முன்னேறிடும். எவ்வளவு நாளும் உற்பத்தி பண்றோம் நாங்கள். பீர் வேணுமா, ஒஸ்கி வேணுமா, கிஸ்கி வேணுமா, ரம்மு வேணுமா, ஜிம்மு வேணுமா, அது வேணுமா, எல்லாம் நாங்கள் தாராளமாக உற்பத்தி பண்ணுறோம், குறையில்லாமல் செய்கிறோம்.
உனக்கு கொஞ்சம் கொடுத்துருந்தா பேசாம இருந்திருப்பேன்
அப்படின்னு இங்கே குடிக்க வைக்கிற இந்த மகானுபாவர்கள், அதிலிருந்து இந்த மக்களை மீட்க முடியாத என்று தவிக்கிற நான்
எனக்கு தெரியும்ல, டிசிப்ளின் தான் ரொம்ப முக்கியம். என்ன பாக்குற?
உன்னதான்டா பாக்குறேன்.
முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கோட்டையில் சந்திச்சு 35 நிமிஷம் அவர்களுக்கு வகுப்பு எடுத்தேன்.
அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
10.5 சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி. அப்ப நான் சொன்னேன், இந்த ஊம ஜனங்களுக்கு உங்களை விட்டா யாரு செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்படி தலையாட்டினார்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
இப்போ பீகார்ல நிதிஷ்குமார் அவர்கள் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினார். ஒரிசா மாநிலம் எடுத்திருக்கிறாங்க, அதுவும் வெளியிட போறாங்க. ராஜஸ்தான்ல அறிவிக்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டுல சமூக நீதி நீங்க பேசுறீங்களே, அவ வெறும் பேச்சு தானா?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
நீங்க தமிழ்நாட்டுல காஸ்ட் சென்சஸ் எடுத்தே ஆகணும், நீங்க வந்து சமூக நீதிக்கு எதிராக செயல்படுறீங்க அப்படி. பீகார்ல எடுத்தாங்கல்ல, பீகார்ல எடுத்தோமா நீங்களும் எடுங்க. அதுக்கு படிச்சு படிச்சு பாடம் சொல்லியாச்சு. பீகார்ல எடுத்தாங்க, எடுத்ததுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு சொல்லு.
என்ன சொன்ன?
என்னடா
பீகார் உயர் நீதிமன்றம் சென்சஸ்ங்கிறது ஒன்றிய அரசு தான் எடுக்கணும், மாநில அரசாங்கம் எடுக்கிற அந்த சர்வேக்களுக்கெல்லாம் வந்து அவ்வளவு மதிப்பு கிடையாது. அதையெல்லாம் வச்சு ஒரு சட்ட திருத்தமோ ஒரு இடஒதுக்கீடோ உள்ளொதுக்கீடோ எல்லாம் கொடுத்தா ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற அளவுலதான் சட்டமே இருக்குது. இந்த சர்வேவெல்லாம் வச்சு எதுவும் இது பண்ண முடியாது அப்படின்னு தடை வச்சிருக்கு.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சு.
அது சொல்லி ஒரு மாசமோ என்னமோ தான் ஆயிருக்குதுன்னு நினைக்கிறேன். சமீபத்துலதான் அது வந்துச்சு. இதையெல்லாம் தெரியாமல் அன்புமணி பேசுறாரு. இல்ல தமிழ்நாடு அரசுக்கு பாடம் எடுக்கிறது. அன்புமணி ஐயா போய் இதெல்லாம் பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்குங்க.
இவர் உள்ளூர்லயே வந்து காஸ்ட் சென்சஸ் நீங்க எடுங்க. சரி, உனக்கு அவ்வளவு அக்கறை இருந்ததுன்னா இப்படி திரும்பி அண்ணாந்து பார்த்து சொல்லு, உன் பக்கத்துல தானே உட்காந்துருக்காரு. ஐயா ராமதாஸ் அவர்களை பத்தி ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு சொன்னார்ல அண்ணாமலை, ஒரு போனை போட்டு சொல்லு. ஏஜி வந்து இப்படி கட்டி பிடிச்சலாம் இருந்தார்ல, சொல்லுங்க அவர்கிட்ட, எப்பா காஸ்ட் சென்சஸ் எடுப்பா அப்படின்னு.
சாமி, இது உங்க கையில்ல காலா நினைச்சுக்கங்க. சத்தியமா எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. ஏதோ ஒண்ணு ரெண்டு இங்கிலீஷ வச்சு இந்த ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கேன்.
ஒரு சட்ட ரீதியான பாதுகாப்போ இல்ல அதனால மக்களுக்கு ஒரு பயன்பாடோ இருக்காது. ஏன்னா அது செய்ய முடியாதுங்கிறவங்க தான் தமிழ்நாடு அரசு அதை எடுக்காம இருக்குது. ஆனா அதுக்காக அவங்க சும்மா இல்ல. இப்ப பாராளுமன்றத்துல தாராசா பேசியிருக்கிறார், காஸ்ட் சென்சஸ் எடுங்க, நாங்க எதுக்கு எடுக்க சொல்றோம் அப்படின்னா, நீங்க வந்து டிவிஷன் ஆஃப் லேபரர்ஸ் மாதிரி இவர்கள் இந்த வேலையை தான் செய்யணும், அவங்க அந்த வேலையை தான் செய்யணும்னு காலங்காலமா எங்க தோல் மேல ஏறி உட்காந்து நீங்க ஏச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. அதுதானே விஸ்வகர்மா திட்டம், அவங்க திட்டமெல்லாம் எங்களுக்கு தெரியாதாடா அப்படின்னு போட்டு மிதி மிதி மிதிச்சிருக்கிறாரு. அன்புமணி அவர்களே, உங்களுக்கு அவ்வளவு அக்கறை இருக்குதுன்னா இப்படித்தான் கேள்வி கேட்கணும். இதெல்லாம் நோட்ஸ் எடுத்துங்க, ராஜ்யசபாக்கு யூஸ் ஆகும்.
பதில் தெரியாதவங்க கேள்வி கேட்டா கூட தேடி பூச்சி ஏதாவது தப்பாவது பதில் சொல்லுவான். எனக்கு கேள்வியே தெரியாதே, நான் யாரு? வெறும் துபாக்கு.
ஆனா இந்த ஊம ஜனங்கள் இன்னும் ஒரு 2 மாசத்துல பேச போறாங்க.
ஆமா ஆமா ஆமா, வேதனை தான். இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ என்ன வேதனைப்பட போற பாரு.
ஊமை ஜனங்கள் பேச போறாங்க. எப்படி பேசுவாங்கன்னா, நாடே கிடுகிடுக்க.
ஹீரோ இன்ட்ரோடக்ஷனா மிளகா சட்னி எடுத்து மூஞ்சில ஊத்திடுவேன்.
நாடே ஸ்தம்பிக்க. ஊமை ஜனங்களா இருந்தவங்களுக்கு இவ்வளவு தைரியம் துணிச்சல் எப்படி வந்ததுன்னு மற்றவங்க பேச,
ஒரு குச்சியும் காணா.
ஆட்சியில் இருக்கிறவர்களுடைய அவர்களுடைய இது சாய குடை சாய கோலோச்சுவது போதுமடா சாமி என்று விட்டு ஓட இந்த ஊமை ஜனங்களுக்கு தைரியம் வர அவர்கள் பேச போறாங்க. இந்த நாடு பார்க்க போகுது, இந்த நாடு தாங்காது.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
உங்க அப்பா விட்டு சொத்தியா நாங்க கேட்கிறோம் 10.5.
டேய், உங்க அப்பா ஓவரா பேசுறான் சொல்லி வை.
அப்படிதான்டா பேசுவான். என்னடா பண்ணுவ? உன்னால இவனை அடிக்க முடியுமா?
ஏண்டா இப்ப அவனை தூக்கி போட்டு நெஞ்சிலேயே மிதிக்கணும், அதை பார்த்து நீ சிரிக்கணும்.
இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால வளர்ந்தது, எங்க மண்ணு.
இது என் மண்ணுடா மண்ணு. டேய், இது ஒரு மண்டடா மண்டா.
உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை?
தள்ளிருச்சு போல் இருக்கு.
உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உனக்கு இங்க என்ன வேலை? உன்கிட்ட போய் நான் 10.5 நான் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
என்ன அவமானமா? அது உன் பரம்பரை சொத்துடி.
உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
என்னாலே தாங்கிக்க முடியல.
இந்த
எதுக்கு
தாங்க முடியலன்னு சொன்னியே, விஷம் குடிச்சிட்டு சாவு.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு உங்ககிட்ட கேட்டா நீ மத்திய அரசை காட்டுற, அதுக்கு எதுக்கு நீங்க முதலமைச்சர்?
ஏன்டா அறிவு கெட்டவனே, அறிவு இருக்கா உனக்கு? மடப்பல முட்டாப்பல, சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு லட்டிய திங்கிறியா? சோத்த தான் திங்கிறேன். சோத்த தானே திங்கிற? போட பாக்கணுமா இல்லையா? பாக்கலப்பா, சொன்னாங்க. சொன்னாங்கன்னா ஏறி வருதா? ஏப்பா அடிக்கிற? அடிக்காம என்ன பண்றது?
தலைவருக்கு என்ன பேர் தெரியுமா அவருக்கு? ஐயா தமிழ் குடி தாங்கி டாக்டர் ஐயா. திருட்டு சர்டிபிகேட்ல படிச்ச புறம்போக்கு தானே அவன். ஏண்டா உன் படிப்பே ஒழுக்கம் இல்ல, இவரு தமிழ் குடி தாங்கி மயிரை புடிங்கி நட்டு நிக்க வச்ச உன் மவன் போனதே இல்லைங்க. அந்த anbumani ramadoss ராஸ்கல் பார்லிமெண்ட்டுக்கு போனதில்லை. இந்த ஓட்டு போடுறதுக்கு மட்டும் போய் அந்த சட்டத்தை பாஸ் ஆக்கிட்டு அவன் நடக்க முடியாம இருக்கிறான் ராமதாஸ். நீங்க சட்டத்தை பாஸ் பண்ண கூட்டணி தர்மத்துக்காக வாக்களித்தோம். செத்து போயேன்டா, வயசு தான் ஆச்சு, செத்து போயேன்.
ஐயோ செத்துருவானே, சாவேண்டா. நீ இருந்த பெத்தவங்களுக்கு நஷ்டம், ஊர்க்காரங்களுக்கு கஷ்டம்.
ஆக ஏதோ நடக்க போகுது.
போன வருஷமே நீ போவன்னு பார்த்தா நீ இன்னும் போகலையா? இந்தா பாக்கரிசி.
நடத்தி காட்ட போறோம்.
எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே உனக்கோர் குழி இருக்கு, அங்கே எனக்கு ஒரு குழி இருக்கு, அதே குழி போய் விழு.
அண்டம் கிடுகிடுன்னு நடுங்க போகுது.
தூக்கிடட்டுமா?
அதான் போயிட்டேனே பெரியப்பா.
அடுத்தவன் தூக்கிட்டான்னா சைடிஸ்க்கு என்னப்பா பண்ணுவா?
என்ன சொல்றீங்க?
சும்மா.
குழந்தைகளே, பிள்ளைகளே, நீங்க நல்லா படிங்க. நல்லா படிச்சு பெரிய அதிகாரத்துக்கு பன்னாட்டு நிறுவனங்களில் நீங்க வேலை செய்யணும். மேலும் மேலும் படிக்கணும்.
ஒன்னே ஒண்ணு நீ செய்யலாம். சொல்லுங்க ஐயா. இந்த நாட்டை விட்டே ஓடி போய். என்னங்க ஐயா? அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை, நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.